வணக்கம் நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் எங்கள் வீட்டில் இருக்கின்ற வாரிசுகள், குழந்தைகள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல பேர் புகழுடன் வாழ வேண்டும். அவர்கள் எந்த திசையில் படுத்தால் அவர்களுக்கு படிப்பு நல்லா வரும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வர வேண்டும். பாருங்க, நீங்கள் இல்லை, நானும் அந்த காலத்தில், எங்கள் அப்பாவும் அந்த காலத்தில் அந்த மாதிரி தான் நினச்சாங்க. நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீங்க, அதெல்லாமே நல்லது. நம்ம பாரத நாட்டில் வாழ்கிறோம், பாரத நாட்டில் கல்ச்சரே அதுதான். நம்முடைய வாரிசுகள் எப்பொழுதுமே சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். அதனால தான், அதுக்காக தானே நம்ம ஒழிக்கிறோம். நம்முடைய முயற்சி எல்லாமே அவர்களுக்காக தான். ஆனால் சில வீட்டில் வாரிசுகளுடைய படுக்கும் அறை சரியான திசையில் இல்லாமல் இருப்பதால் அவர்கள் பிரச்சினைக்கு ஆள் ஆகிவிடுறார்கள். நல்லா படிக்கலை, நல்ல ரிசல்ட் வரலை. சிலர்கள் போதைக்கு அடிமை ஆகிவிடுறார்கள். சிலர்கள் பெண் மோகத்தினால், பெண்மோகம் எல்லோருக்கும் இருக்குது, ஜீவனாக பொருந்தால் கட்டை எறும்புக்கும் இருக்குது, யானைக்கும் இருக்குது, சிங்கத்துக்கும் இருக்குது. அது மோகம் இருக்குது, அது பகவானுடைய மாயை. ஆனால் அந்த மாயை படிக்கும் பொழுது ஒரு மனிதனை தாக்கக்கூடாது. மாயை உங்களுக்கு 25 வயசு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தாக்கினா பரவாயில்ல, அது முன்னே தாக்கிடுச்சுன்னா நீங்கள் படித்து பெரிய ஆளாக வர்றதில் தடங்களை ஏற்படுத்தும். அதனால் என்ன செய்ய வேண்டும்? எந்த திசையில் நம்ம வாரிசுகள் படுக்க வேண்டும்? பாருங்கள், இப்பொழுது நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதாவது பங்களா வசதி இருந்தால் மாத்திரம்தான், அதில் தான் இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டு ஜென்ரேஷன் என்னுடைய வாரிசுகள் தனி ரூமில் படுக்கணும், அதுவும் ஆயா, ஹவுஸ் மேட், புது புது பேர், டேக் கேர், அம்மா அந்த அம்மா டேக் கேர் பண்ணுறவங்க, பசங்களை பார்க்குறவங்க. தாய் தன்னுடைய பாலை கூட குடிக்கக்கூடாது என்று நினைக்கிற சில பெண்கள் எல்லாம் இருக்கிறனால இவர்கள் தனியாக படுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு வயசு வரைக்கும், 2 வயசு வரைக்கும், 3 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் உங்கள் வாரிசு உங்கள் கூட தாம்மா படுக்கணும். அப்பொழுது தான் அந்த சைல்டுடைய க்ரோத்து நல்லா இருக்கும். இல்லைங்க என் பசங்க தனியாக தான் படுக்கணும் அப்படின்னா ஸ்கூல் போகிற வயசு ஆரம்பித்த பிற்பாடு வடகிழக்கு திசையில், வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் ரூமில் ஈஸ்டில் தலை வச்சு centre of the ரூமில், ஈஸ்டில் சென்டர் ஆஃப் the ரூமில் பெட்டை வச்சுட்டு கிழக்கில் தலை வச்சு உங்கள் மகன் மகள் படுத்தால் இவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா க்ரோத் ஆகும், இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது எவ்வளோ வயசு வரைக்கும் அங்கே படுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதிகமாக சொல்லும் பொழுது 17 வயசு வரைக்கும் அங்கே படுக்கலாம்ப்பா. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வயசு இருக்கிற படிக்கிற பசங்க, those who want to go out of India and continue their studies, நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று அங்கு நாங்கள் படிக்கணும் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் வீட்டின் நார்த் வெஸ்ட் ரூமில் போய் படுக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், படிப்பும் நல்லாயிருக்கும், திருமண வாய்ப்பு உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. பை சான்ஸ் நீங்கள் வடகிழக்கிலேயே படுக்கிறீங்க, ஆனால் ஜாதகத்தில் லக்னாதிபதி சரியில்லை, வீட்டுக்கு நான் ஏழை பணக்காரர் வீடு அப்படின்னு சொல்லலை, ஒரு ரூம்லேயும் இந்த மாதிரி படுக்கலாம். வீட்டுக்கு யாராவது ரோடு ஹிட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தது, பக்கத்து வீட்டிலேருந்து வர்ற காற்றுகள் வீட்டுக்கு மத்திய பாகத்தில் இடிக்குது, ரெண்டு ஃப்ளாட்டுக்கு நடுவில் இப்படி காற்று வருது, அங்கே தான் நம்ம வாசல் இருக்குது அப்படின்னு இருக்கும் பொழுது வடகிழக்கில் 17 வயசுக்கு அப்புறம் யாராவது படுத்தாங்கன்னா ஒரு பாசிபிலிட்டிஸ் ஆஃப் ஆக்சிடெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் லக்னாதிபதி சூரியன் ராகுவுடன் அல்லது சூரியன் சனியுடன் ஜாதகத்தில் விரயஸ்தானத்தில் இருந்தால் இவர்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகிவிடும். இந்த 15 வயசுக்கு அப்புறம் பசங்க சில பேர் வீட்டில் இடம் இல்லை, சவுத் ஈஸ்டில் தான் சார் எங்களுக்கு ரூம் இருக்குது, சவுத் ஈஸ்டில் ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சன் இருந்து மேலே முதல் மாடியில் சவுத் ஈஸ்டில் இவர் படுக்கிறாரா, அப்பொழுது அவருக்கு ஆசிடிட்டி, தலை நோய் எல்லாமே இருக்கும். இல்லைங்க இடம் இல்லைங்க அதுதான் இருக்குது அப்படின்னா அந்த சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு ரூமில் தெற்கு திசையில் தலை வைத்து, இதுவும் 17 வயசு ஆனதுக்கு அப்புறம் சொல்கிற பணத்தை படுக்கலாம், அந்த பசங்க படுக்கலாம், பெண்ணோ ஆணோ யார் இருந்தாலும் படுக்கலாம். ஆனால் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் யாருக்கு கெட்டு போயிருக்கோ, 11வது பாவத்திலேருந்து 4-5 கிரகம் பார்த்தால் அல்லது 2 கிரகம் இருக்குது, 3 கிரகம் 11 இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் பெண்கள் விசேஷமாக கர்ப்பப்பை கோளாறுனால் பிரச்சனையில் இருப்பீர்கள். அதனால் தென்கிழக்கில் படுக்கக்கூடாது. இப்போ சில கிராமத்தில் சில ஜாதியில் வந்து எங்கள் பொண்ணுங்களுக்கு நாங்கள் 18 வயசு ஆனதுக்கு முன்னே கல்யாணம் பண்ணணும் சார், அதுக்கு மேலெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லது ஜாதகத்தில் சுக்கிரன் 2ஆம் பாவத்தில் லக்னத்தில் இருந்தால் இவர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே வீட்டின் வடமேற்கு ரூமில் தான் போய் படுப்பார்கள். இவர்களுக்கு சீக்கிரம் திருமண வாய்ப்புகள் உருவாகும். பாருங்க, ஜாதகத்தை பார்க்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர், நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டாக வர முடியும். சாஸ்திரம் என்ன சொல்கிறது? சுக்கிரன் சீக்கிரம் திருமணம், நல்ல சுக்கிரனாக கடக சுக்கிரன், ரிஷப சுக்கிரன், துலாயில் சுக்கிரன் இருந்தால், மீனத்தில் சுக்கிரன் இருந்தால், அந்த சுக்கிரன் லக்னத்திலோ 2ஆம் பாவத்திலோ இருந்தால், அல்லது சுக்கிரன் சந்திரனோடு இருந்தால் லவ் மேரேஜ், சுக்கிரன் வந்து சந்திரனால் பார்க்கப்பட்டால் possibilities of love marriage in marriage in early life 15 வயசில் 15 வயசில் கல்யாணம். இப்போ கவர்மெண்ட் லா வந்து 18 இருக்குது. அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். படிக்கிற வாரிசுகள் எப்பொழுதுமே நல்லா இருக்க வேண்டும் என்றால் 12வது படிக்கிற பசங்க வரைக்கும் வடகிழக்கில் நீங்கள் படுத்து அவர்களுடைய ரிசல்ட் பிரமாதமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் வடமேற்கு ரூமில் படுக்க வேண்டும். தென்மேற்கில் முடிஞ்ச அளவுக்கு படுக்கக்கூடாது. ஏனென்றால் அகங்காரம் அதிகமாகிவிடும், ரிசல்ட் கம்மியாக வரும். நான் இந்த கோடீஸ்வரன் வீட்டுடைய மகன் அப்படின்னு இந்த அகங்காரம் வந்தால் ரிசல்ட் வந்து குறைஞ்சிடும். அதனால் உங்கள் வாரிசுகள் நல்லா படிக்க வேண்டும் என்றால் கிழக்கு திசைகளை தலையும் வடகிழக்கில் ரூம் இருந்தால் அவர்கள் நல்லா படித்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.